எவங்கிட்ட பாலா இருக்கு தடுக்கிறாங்கன்னா பேசுறது இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சாங்க, 5 லட்சம் ரூபாய்க்கு வடை தின்றுருக்காங்க. பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா வடையும் காப்பி டீ நல்லா தருவாங்க பார்லிமெண்ட்ல. அதுல சும்மா சொல்லக்கூடாது. மத்திய அரசு காராச்சவு பக்கோடா எல்லாம் அவங்க தின்னு தின்னுட்டு அந்த 2 பிசிலரி வாட்டரை குடிச்சுவிட்டு தூங்கி விழுந்து மண்டையில நெல்லிக்காய் மாதிரி புடைச்சதுதான் மிச்சம். வேற ஒண்ணும் தமிழ்நாட்டுக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. அழுக வேண்டியது, ஏதாவது பொய்ய சொல்ல வேண்டியது. உரிமை தொகை. என்ன உரிமை தொகை? பாதி பேரை கொடுத்து விட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் உரிமை தொகை. என்ன தகுதி? அவங்களுக்கு 5 வயசு ஆகணுமா, 10 வயசு ஆகணுமா, இல்ல 16 வயசு ஆகணுமா, இல்ல 20 வயசு ஆகணுமா, இல்ல 20, என்னய்யா வயது கணக்க சொல்லு. இல்ல ரேஷன் கார்டை கேளு, இல்ல பாஸ்போர்ட்டை கேளு, இல்ல ஓட்டர் ஐடியை கேளு. ஒண்ணுமே இல்லாம தகுதி உள்ள பெண்கள்லாம் தமிழ்நாட்டுல தகுதி இல்லாத பெண்கள் யாரு? உனக்கு ஓட்டு போடும்போது வாக்கு கேட்க வரும்போது எல்லாத்துக்கும் தர்ற உரிமை தொகை. நீங்க எல்லாரும் தகுதி உள்ளவங்களா உங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனால் வெற்றி பெற்று வந்தவுடன் தகுதிக்கு தகுதி இருந்தா தான் கொடுப்பேன்னா என்ன தகுதி இல்லை? இதெல்லாம் அது ஒரு சண்டை. ஒரு மந்திரி கல் எடுத்து எறிகிறான், ஒரு மந்திரி நீ தாழ்ந்த சாதி பண்ணு தானே, நீ தாழ்ந்த சாதி பண்ண, என்னங்க பேசுறாங்க? வாக்கிய கொடுத்து விட்டு ஒரு ரெண்டை மட்டும் நிறைவேற்றி அதை உரைய விட்டுட்டு அழுகம்னா ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸ்டாலின் நினைக்கிறது பூரா தனது வாரிசுகளை உதயநிதியை இங்க முதலமைச்சராக்கிட்டு ஐவர் கூட்டணி வடநாட்டுல போய் அவங்கள போய் சனாதனம் அது இது சமநீதினு பேசி சைக்கட்டி இந்தியாவுடைய பிரதமராக இருக்கு திட்டம் போடுறார். ஆசை வரலாறு தெரியுமா உனக்கு? கருணாநிதி பிறந்த உடனே அவங்க அப்பா முத்துவேலர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போயிருக்காரு. ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, இந்த பிள்ளை வருங்காலத்துல எப்படி வரும்? ஜோசியர் என்ன வந்தாலும் எல்லாம் கிளப்பி விட்டு முக்கியமான ஆள் வந்திருக்காரு முத்துவேலர்னு சொல்லி ஜாதகத்தை வாங்கி பார்த்திருக்காரு. ஜாதகத்தை பார்த்த உடனே ஜோசியருக்கு லேசா மயக்கம். அப்படியே நாலு சம்ப தண்ணியை குடிக்க ஜாதகத்தை பார்க்க, முத்துவேலரை பார்க்க, தண்ணியை குடிக்க ஜாதகத்தை பார்க்க. ஏங்க ஒரு மணி நேரமா தண்ணி குடிக்கிறியா, ஒரு பானை தண்ணியும் போச்சு. என் பையன் நல்லா வருவானா வரமாட்டானா சொல்லிடுவேன். சொல்லுங்க ஐயா, பஸ்ஸுக்கு நேரம் 5 மணி ஆச்சு 5 அப்படின்னு இந்த பிள்ளை பிறந்த நேரம் தமிழ்நாடு விளங்காம போயிருட்டான். முத்துவேலருக்கு பற்று இருந்திருந்தா கருணாநிதி தூக்க குந்தி தேவி ஆத்துல விட்டது மாதிரி இந்த கருணாநிதி ஒரு ஓலப்பாயில சுத்தி அந்த காவேரி பக்கம் விட்டுருந்தா அந்த கர்நாடகா அணை உடைஞ்சு நாசமா போயிருக்கு, நமக்கு தண்ணி வந்திருக்கும். ஏன் அது அக்கறை இருக்கா? இது எதுக்கு இந்த பிள்ளைங்கிற அது வளர்த்ததுல இருந்து பாருங்க, சனாதனம்ங்குது, பொட்டு வைக்காதங்குது, பூ வைக்காதங்குது, பொம்பளை எல்லாம் சேலை கட்டக்கூடாது. ஆனா அவங்க குடும்பம் மட்டும் போய் கோவிலை சாத்தி விட்டு 3 மணி நேரம் அவன் அப்படியே சாமி கும்பிடுவாங்க. நம்ம இளம் தலைமுறையிலாம் வளராம போன காரணம் அந்த பாவத்தையும் நம்ம தான் சுமக்கணும். நாடு முன்னேறாம போன காரணம் அதுவும் நம்ம பாவத்தை சுமக்கணும். ஆக நாடு முன்னேற, நாம முன்னேற, இந்தியா சேர்த்து முன்னேற. இப்ப சொல்றாரு, வாருங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாத்த. நீ முதலில் தமிழ்நாட்டை காப்பாத்துற.
தூத்துக்குடியில போய் அவன் ஆத்துல போய் கட்டை விட்டு உடுத்த உடையுள்ள உண்ண உடவின்றி உறங்க இடம் இல்லாம அரகுற சிலையா பெண்கள் கட்டிக்கிட்டு நிக்கிறாங்க இடுப்புல தண்ணியில. என்னன்னு கேட்டியா? போய் மேட்ல ஏறி நின்று போட்டா பிடிச்சி போட்டு விட்டு கொண்டு போன புளியோதரை இறங்கிலே தின்னுட்டு ஓடியாந்துட்டாங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அப்படியே 2 லாரியில 5 லாரியில ஏத்திட்டு போய் துணி மணி படுக்க பாய் உணவு எல்லாம் ஏத்திட்டு போய் இடுப்பளவு தண்ணியில இறங்கி உதவி செய்தாரு. அந்த ஏன் உனக்கு இல்ல? ஏன் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணாங்கிறீங்க? இல்ல தண்ணி நிறைய போனா விவசாயம் விளைஞ்சிரும், விவசாயம் விளைஞ்சா நிலங்களை விவசாயம் விற்க மாட்டாங்க. ஏன்னா தண்ணி இல்லாம போயிடுச்சுன்னா பொட்டக்கடை போய் பயிரை சேதமடைஞ்சு டேரக்டாக விட்டு போகும். நாங்கள் 1 லட்சம் ரூபாய் ஏக்கரை 500 ரூபாய்க்கு வாங்குவோம். அதனால தண்ணி அனுப்பிடாதீங்கன்னு சொல்ற சண்டாளங்க இவங்க. எதை சொன்னாலும் பொய். வெண்ணை பெருமக்களை பொய்யையே சொல்லி பழக்கப்பட்டவர்கள் திமுக காரர்கள். ஆனால் உலகத்தை எத்தனை பேர் அணி அணியாய் வந்தாலும் பணி செய்ய பிறந்தது ஒரு தலைவிதான், பாரதம் போற்றும் பாசமிக்க தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் கழகத்தை உருவாக்கிய அன்பு செல்வர் பொன்மன செல்வர் புரட்சி தலைவர் கொடுத்து கொடுத்து சிறந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் தான். இவங்க 2 பேரையும் மறந்தோம்னா நம்ம நல்லா இருப்போமா? இரவு நேரங்களில் அவர்களை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். ரெட்டையிலை தன்னாக வரும். ஏழை மக்களை வாழ வைப்பதற்காக புரட்சி தலைவரின் புன்னகையில் பூத்த மந்திர தகடுதான் ரெட்டை இலை. ரெட்டை இலை யார் வச்சாலும் மண்ணா போயிடாங்க. ரெட்டை இலைக்கு ஓட்டு போட ஓட்டு போட அன்பு வளரும், அறிவு வளரும், மதி வளரும், துன்பம் நீங்கும், துயரம் நீங்கும், கவலை நீங்கும், தமிழகம் புதுமை.